மல்டி சென்சரி அப்ரோச் தான் யூஸ் பண்றது. அதாவது ஒரு குழந்தைங்களுக்கு வந்து கேட்டா புரியும், இன்னொரு குழந்தைங்களுக்கு எழுதினா புரியும், இன்னொருத்தவங்களுக்கு பார்த்து இது பண்ணா புரியும், விஷுவலா படிப்பாங்க. அப்படிங்கும் போது எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகுதோ we can go. So சில குழந்தைங்களுக்கு நல்ல விஷுவலா ஃபோட்டோகிராஃபிக் மெமரி ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஃபிளாஷ் கார்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிளாஷ் கார்ட்ஸ்ல ஒரு ஒரு இண்டிவிஜுவல் வேர்ட்ஸா இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து ஒரு பிக்சர் மாதிரி ஞாபகம் வச்சுட்டு அவங்க எழுதுவாங்க. சில குழந்தைங்க ஃபொனட்டிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஃபொனட்டிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்க குழந்தைங்களுக்கு ஃபோனிக்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்கறது, பிளெண்ட் பண்றது எல்லாமே. அப்ப இந்த குழந்தைய ரீடிங் என்கரேஜ் பண்றதுக்காக வேர்ட்ஸ் முடிஞ்ச பிறகு அவங்க படிச்ச வேர்ட்ஸ்ல இருந்தே குட்டி குட்டி சென்டென்சஸ். இப்போ வந்து அவங்க வந்து ஆண்ட் காம்பினேஷன்ல தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா குட்டிய ஒரு சென்டென்ஸ் அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி. இந்த சென்டென்ஸ் படிச்சு முடிக்கிற குழந்தைங்களுக்கு அடுத்து என்ன போவோம் அப்படின்னா குட்டி குட்டி பேசேஜ். இந்த பேசேஜ் வந்துட்டு என்ன பண்றது அப்படின்னா, பேசேஜை படிக்கும் போதே அவங்க அண்டர்லைனும் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமூவபிள் ஷீட்ஸ் மாதிரி எரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை படிப்பாங்க, இதுக்கு ஆன்சர் பண்றாங்களான்னு ட்ரை பண்றது, பேசேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன்.